Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான நெத்திலி மீன் குழம்பு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம மீன் குழம்புக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபேன் சூடாகட்டும். ஃபேன் சூடாகிடுச்சு, எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ ஃபேன் சூடாகுது, நம்ம வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்துட்டு அது கூட ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நமக்கு ஓரளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இது கூட நான் மீன் மசாலா சேர்த்துக்கிறேன், ரெண்டு ஸ்பூன். மல்லித்தூள் ஒரு மூணு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் காரத்துக்கு. இப்போ இதே நம்ம ச ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அந்த ஃபேன் சூட்டில் நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாம். கால் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இது ஆறவும் நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ மசாலா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடாகும். கடாய் சூடாயிடுச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ வெந்தயம் பொரிஞ்சதும் நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அதில் வெங்காயத்தை வதங்கியாச்சு. இப்போ தக்காளி எடுத்துருக்கேன். ஏற்கனவே மசாலா அரைக்கும் போது ஒரு ரெண்டு சின்ன தக்காளி சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு தக்காளி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு வதக்கி எடுத்துக்கலாம். சிம்மில் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம எடுத்து வதக்கிடலாம்.
இப்போ நம்ம அரைச்சி எடுத்த மசாலாவே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிடலாம். மசாலாவை நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கிறலாம். இப்போ நம்ம மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளி தண்ணி கரைச்சி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ மசாலா எல்லாம் கூட்டி வச்சாச்சு. இப்போ ஏற்கனவே நம்ம மீனில் நான் உப்பு போட்டு பரட்டி வச்சுருக்கேன். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொதி வரட்டும். மூடி போட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம்.
மசாலாவுக்கு நான் உப்பு போட்டிருக்கேன். மூடி போட்டு கொதி வரவும் நம்ம மீனை சேர்த்துக்கிறலாம். திறந்து பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வருது. கலந்து விட்டுக்கலாம். நான் உப்பு போட்டது வெளுகலை, உப்பு போட்டிருக்கேன். இப்போ தண்ணியெலாம் நம்ம சேர்த்து மசாலா சேர்த்துருக்கோம் இல்லையா, புளி தண்ணியெல்லாம், அப்போ உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஏற்கனவே நான் உப்பில் மிளகாய் உப்பு எல்லாம் பெரட்டி வச்சுருக்கேன் மீனில் உப்பு பிடிக்கிறதுக்காக. இப்போ நம்ம அதையும் சேர்த்துக்கிறலாம். சேர்த்து விட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். மீன் உடஞ்சிராமல் நம்ம கிண்டி விடணும். மீன் வேகிறதுக்கு நமக்கு பத்து நிமிஷம் தாங்க. நான் ரெண்டு மூணு வீடியோவில் இதை சொல்லியிருக்கேன். மீன் வேகிறதுக்கு நமக்கு அதிக நேரம் வேண்டாம், பத்தே நிமிஷம்தான். எல்லாம் மசாலா எல்லாம் வெந்துருச்சுனாக்கா ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேமில் கொதிக்க வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்தோன்னா பார்த்திங்களா நல்லா கத கதன்னு கொதிக்குது. இப்போ அஞ்சு நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்துக்கிறலாம். அப்படியே சாஃப்டாக தான் நம்ம கிண்டி விடணுங்க மீன் போட்டுட்டாலேவும். அவ்வளோதான். அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமு, அஞ்சு நிமிஷம் சிம்மில், அவ்வளோதான் மீன் வேகிறதுக்கு டைம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்தோமாக்கும் அருமையான நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கிறலாம். பார்த்திங்களா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான். எண்ணெயில் நல்லா தெளிஞ்சு நிற்கிதுங்க. அருமையான நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நான் ஏற்கனவே நெத்திலி மீன் குழம்பு போட்டிருக்கேன். எல்லா ரெசிபியும் பாருங்கள், நிறையா ரெசிபி போட்டிருக்கேன், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எல்லாம் பிகினர்ஸ் செய்கிற மாதிரி தாங்க இருக்கும் வீடியோ எல்லாமேவும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மேலே நம்ம கருவேப்பிலை இலையை தூவி கொடுத்துக்கிறலாம். அருமையான நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்களா மீனெல்லாம் உடையவே இல்லைங்க. அவ்வளோதான். அதிக நேரம் கொதிக்கக்கூடாது. நான் சொன்ன அளவில் நீங்கள் வச்சிங்களாக்கும் மீன் சூப்பராக இருக்குங்க, உடையாமல். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.